திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த துறையூர் பத்துமலை முருகன் கோயில் இது. துறையூர் என்றான உடனே ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப அழகான கோவில். இந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே கோலோச்சு முருகர் ஆலயம் இருக்குது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது அந்த கோவில். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நேர் எதிர்த்தாப்புல முருகருடைய அருமையான சன்னதி. அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோயில் அப்படியே கொஞ்சம் சுற்றி வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த கோயிலுக்குள்ளே எடுக்கப்பட்ட சில காட்சிகள் இது. திருத்தணி முருகன், திருச்செந்தூர் முருகன், இது மாதிரி தனித்தனியாக நம்ம அங்கே பார்க்க முடியுது. காலபைரவர் சந்நிதி. அங்கே கொஞ்ச நேரம் திருப்தியாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த என்விரான்மெண்ட் சூழலை ரசிச்சுட்டு அங்கேருந்து ஓங்காரக் குடில் போகலாம். அங்கே பக்கத்தில் தான் இருக்குது. துறையூரில் பல வருடங்களாக அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. காலை மற்றும் மதியம் யார் வந்தாலும் சாப்பாடு அங்கே கிடைக்கும். துறையூரில் இருக்க நிறைய வாலண்டியர்ஸ் இங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சுத்தமான முறையில் உணவு தயாரிக்கப்படுது. அந்த குக்கிங் ஏரியா தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நல்ல சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓங்காரக் குடில் சுற்றி எடுக்கப்பட்ட காட்சிகள் இது. வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து உதவி செய்கிறாங்க இங்கே. நாங்களும் இன்றைக்கி அங்கே போயிட்டு சாப்பிட்டோம். உணவு கூட மிக தூய்மையாக இருக்குது. நம்மளே தட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ரைஸு, சாம்பார், ஒரு பொரியல், ரசம், மோர் ரொம்ப அருமையாக குக் பண்ணி உணவு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டில் இருக்க வேஸ்ட்டு கொட்டுறதுக்கு ப்ராப்பராக கலெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம தட்டை வாஷ் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா அதை நல்லபடியாக அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறாங்க. மிகச்சிறப்பான சேவை பணி செய்கிறாங்க. நன்றி, வணக்கம்.